வணக்கம். மார்கழி இருபத்தி ஓராம் நாள் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால்சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலிருந்து கிருஷ்ணருடைய துதி பாடுறது, ஆண்டாள் கிருஷ்ணரை புகழ்ந்து பாடுற வரிகள், கிருஷ்ணரை எழுப்புறதுக்காக பாடுற துதி தான் இனி வர்ற பாசுரங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்ற களங்கள் அப்படிங்கிறது ஆயர்குலத்திற்கே ஏற்ற களங்கள் அப்படிங்கிறது பாத்திரங்கள், பால் பானைகள், பால் பாத்திரங்களை களங்கள்னு சொல்லுவாங்க. எதிர்பொங்கு மாற்றாதே அப்படின்னு சொல்லும்போது நிறுத்தாமல் மடமடன்னு அவ்வளவு செழிப்பாக அங்கே பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிற பசுக்கள் நிறைய இருக்கான், வள்ளல் தன்மையுடைய பசுக்கள். இந்த பசுக்களே இங்கே இவ்வளவு வள்ளல் தன்மையோடு இருக்கே கிருஷ்ணா, நீ எங்களுக்காக வந்து அருள் பாலிக்க கூடாதா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு உள்ளர்த்தம் இங்கே இருக்குது. ஆற்று படைத்தான் மகனே, இதில் ஒரு அழகான விஷயம் நம்ம பார்க்கணும். இந்த ஆற்றப்படைத்தான் அப்படிங்கிறது நந்தகோபரை குறிப்பிடுது. ஆண்டாள் பதினாறாவது பாசுரத்தில் கோவில் காப்பான போய் அழைக்கும்போது நாயகனாய் நின்ற நந்தகோபாலா கோவில் காப்பானேன்னு சொல்கிறா. அதே இது பதினேழாவது பாசுரத்தில் அம்பரமே தண்ணீரே சோரே எம்பெருமான் நந்தகோபாலா அப்படின்னு சொல்கிறா. பதினெட்டாவது உந்துமத கழிற்றன் அந்த பாசுரத்திலையும் நப்பின்னையை எழுப்பும்போது நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு சொல்கிறா. ஆனால் இப்போது நோன்பு முடிகிற நேரம் வந்துருச்சு, கல்யாணம் நெருங்கிடுச்சு இல்லையா? இனி மாமனார் பேரை எப்படி இவ்வளவு வெளிப்படையாக சொல்லக்கூடாது, அதுவும் கிருஷ்ணர்கிட்டே போய் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதுனால ஆற்றப்படைத்தான் மகனே அப்படின்னு குறிப்பிடுறாப்புல ஒரு வியாக்கியானம் உண்டு. ரொம்ப அழகான ஒரு வியாக்கியானம் இது, எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகளும் கூட. கண்ணனுக்கே அறிவுராய் அப்படின்னு இதில் ஒரு வரி வருது. அதாவது கிருஷ்ணர் எம்பெருமான் பரந்தாமனுக்கே அறிவுறுத்தும் ஆண்டாள் அப்படிங்கிறது மற்றும் ஒரு அவளுடைய உயர்ந்த பக்திக்கு ஒரு உதாரணம். கண்ணனை எப்படி எழுப்புறா? மெல்ல உன் கண்களை திறந்து பாரு கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுறா. மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசன்கண். மாற்றார் அப்படின்னு வரும்போது பிரதிகூலர்கள், அதாவது தவறுகள் நிறைய செய்பவர்கள் கூட வழி மாறி, அதாவது திருந்தி உன் காலடியில் வந்து சரணாகதி அடையும் போது நீ அவங்கள ஏற்றுப்ப இல்லையா? அது மாதிரி நாங்கள் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
உன்னோட காலடிக்கு நாங்கள் முழுசாக சரணடைஞ்சிட்டோம், எங்களை நீ அனுகிரகம் பண்ணு கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறது தான் இந்த அழகான பாசுரத்துடைய அர்த்தம். உன்னோட கீர்த்தியை நாங்கள் பாட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறா. பசுக்களை பற்றி இருக்கிற ஒரு பாசுரம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் அழகாக காமதேனு பசு ஏற்றி வச்சுருக்கேன், விளக்கு அதில் ஏற்றி வச்சுருக்கேன். சுற்றிலும் பாவையர்கள் இருக்காங்க. சுடரே அப்படின்னு கிருஷ்ணரை குறிப்பிட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ அழகாக பெருமாள் நடுவில் அந்த உருளிக்கு நடுவில் தாமரை விளக்கு. இன்றைய கோலமில் பசுக்கள், பானை, அதாவது பால் பானை, சுற்றிலும் கிளி, நம்மளோட ஆண்டாள். அந்த கோலத்துடைய கருத்து அதுதான். பசு அப்படின்னாலே ஆச்சாரியர்கள், குரு. அந்த குரு கிட்ட இருந்து வர்ற அவ்வளவு அறிவையும் நம்ம உள் மனதில் வெறும் பானையாக காலியாக நம்ம வச்சிருந்தோம்னா நம்ம அந்த அவர்கிட்ட இருந்து பெற அந்த அறிவு அத்தனையும் அதில் நாம் நிறச்சிக்கலாம் அப்படிங்கிறதும் இதில் ஒரு சுவாபதேச அர்த்தமாக குறிப்பிடப்படுது. வரிசையாக திவ்ய தேசங்களையாக பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இன்னைக்கு குறிப்பிட்டிருக்கிற திவ்ய தேசம் என்ன, ஆண்டாள் எந்த திவ்ய தேசத்தை பற்றி பாடியிருக்காங்க? பெரியாய் அப்படின்னு இந்த பாசுரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஊற்றம் உடையாய் பெரியாய். திருக்கண்ணமங்கை, திருவாரூரில் இருக்கிற திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற திவ்ய தேசம்தான். இங்கே இருக்கிற பெருமாள் பக்தவச்சல பெருமாள், தாயார் கண்ணமங்கை நாயகி. திருமங்கை ஆழ்வார் அவரோட பெரிய திருமொழியில மங்களாசாசனம் பாடும்போது புறக்கடலை விண்ணில் விண்ணவராய் மகிழ்ந்தேந்துவார் அப்படின்னு பெருமாளுடைய உயரத்தை விண்ணில் விண்ணளவுக்கு உயரமானவரே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆண்டாள் இங்கே பெரியாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதுனால இன்றைய திவ்ய தேசம் திருக்கண்ணமங்கை அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. இது இன்றைய விளக்கு அலங்காரம். இன்னைக்கு பூஜையில் நிறைய பசுக்கள் கிருஷ்ணர் நான் அமைச்சு வச்சுருக்கேன். கோலத்தையும் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். எல்லோரும் எப்போதும் போல் சிரித்து சந்தோஷமாக உடல் ஆரோக்கியத்தோட மன ஆரோக்கியத்தோட என்னென்னைக்கும் குடும்ப ஒற்றுமையோட எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் அவங்களுடைய திரு அடியில் கை கூப்பி கேட்டு எனது அன்னை மீனாட்சியுடைய ஆசைகள் உங்கள் எல்லோருக்கும் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.